2.80 வரும்.
2.80 வரும். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
ஒரு வேலையும் இல்லை.
ஓகே.
வந்து ஒரு பார்த்து விலையை காய்ச்சி சரின்னா லீஸும் போனால் கொடுத்துடலாம்.
சரி.
Apache 160.
அப்பாச்சி.
ஓ, Apache 160 570 அப்படி வரும்.
அஞ்சு.
ஹீரோ கிளாமர் வந்து இது என்ன வந்து 70 மட்டும் வேலை செய்யும். இது Apache 190 2016 17 model.
Wego, TVS.
Wego, TVS Wego.
Okay.
2016ஆம் model.
Okay.
ஃபுல்லாக ரீகன்சன் பெயின் அடிஷன் ஃபுல்லாக செஞ்சிருக்கு.
ஓகே.
பொடி கண்டிஷன், இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்கு. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வேலை செஞ்சு வச்சிருக்கு. உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை.
சரி சரி.
நீ வந்து பார்த்து எந்த வாகனம்னாலும் சரி, வந்து பார்த்து உங்களை பிடிச்ச ஓடி பார்த்து எடுக்கலாம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல திருநெல்வேலியில ஆலடி சந்தியில பழம் வீதியில் அமைந்துள்ள சக்திவேல் இரண்டாம் தர வாகன விற்பனை நிலையம். இது எங்கன்னு பாத்தீங்கன்னா நொதன் போறது கொஞ்சம் ஒரு 20 மீட்டர் முன்னாடி தான் இந்த கடை இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் பைக்ஸ், அதாவது பாவித்த மோட்டார் பைக் வந்து நிறைய வந்து இருக்குது. வாங்க, என்னென்ன பைக் இருக்கு, என்னென்ன விலையில போகுது போய் பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
சுதன்.
இந்த கடை எவ்வளோ நடத்துறீங்க?
இது இப்போ தொடர்ந்து ஒரு 6 மாசம் வரும்.
ஓகே. உங்களோட என்னென்ன பைக்ஸ் இங்க இருக்குது இப்போ கூட?
எல்லா பைக்கும் இன்னைக்கு லேடிஸ் பைக் எல்லாம் நிற்கும்.
எல்லாம் வாங்க ஹோண்டா பார்ப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி டியூட் ஒன்று இருக்குது. இது என்ன வேணும்? இது என்ன விலை வருமாண்ணா?
இது என்ன ஒரு 2.80 வரும்.
2.80 வருமாண்ணா. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
கிலோமீட்டர் மேக்ஸிமம் 30, 30, 32,000 ஓடி இருக்கு.
ஓகே. டயர்லாம் ஓகே, நல்லா இருக்குண்ணே.
ஓ,
இதில் உங்களுக்கு என்ன இப்போ ரெண்டு மணி உங்களுக்கு லீசிங் பேமெண்ட் அப்படி செஞ்சு கொடுப்பீங்களா?
ஒரு உங்களை லீஸ் பண்ணணும்னா லீஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
இன்னைக்கு அறிமுகத்தில்
ஓ, லீசிங் கம்பெனி இருக்கு. அவங்க கால் பண்ணால் வந்து எல்லாம் செஞ்சிடுவாங்க, அவங்களே செஞ்சிடுவாங்க.
பார்த்துருவாங்க. Okay okay. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஆக்டிவா ஒன்று இருக்கு மரூன் கலரில். இது என்ன மாதிரி என்ன?
இது கொண்டு ஆக்டிவ் ஆகி இது வந்து பெட்ரோல் ஒரு 45 பாவிக்கும் கிலோமீட்டருக்கு.
ஆ ஓகே
இது லேடிஸுக்கு கூடுதலாக விரும்புகிற சைக்கிள் இது.
ஓகே
2016ஆம் ஆண்டு மாடல், 2016 18 ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஓகே.
நல்ல சைக்கிள். டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது.
சரி.
வந்து பார்த்து சரி என்ன விலையை காய்ச்சி இப்போ முன்ன பின்ன கதைக்கலாம், காய்ச்சி செய்யலாம்.
ஓகே ஓகே. அடுத்து பெகோனி TVS.
இது வந்து வேகோ, TVS Wego 2016ஆம் ஆண்டு மாடல்.
Okay ஓகே
ஃபுல்லாக ரீகன்சன் பெயின் எல்லாம் அடிஷன் ஃபுல்லாக செஞ்சிருக்கு.
ஓகே
நல்ல சைக்கிள். ஏன்னா ஒரு 2 460 அப்படி வரும்.
okay okay.
எல்லா சைக்கிளுக்குமே டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்கு.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் பைக் எடுத்தீங்கன்னா கூடுதலாக பாய்ஸ் மட்டும் தான் ஓட்டிடலாம். இப்படி பைக் எடுத்தால் கூடுதலாக வந்து வீட்டு தேவைக்கு சாமன்றதுக்கு எல்லாம் மாம்பழம் சம்பளம் எல்லாம் ஓட்டிடலாம். அதோட பார்த்தீங்கன்னா கூட எந்த வேலைக்கு, எந்த ஸ்டூடியோ வேலைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து பொருளை ஸ்டாண்ட்லாம் வச்சுட்டு எடுத்துட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவே இப்படியான பைக்லாம் விரும்புகிற கூட
இப்போ ஜென்ஸ் சைக்கிள்னா ஜென்ஸ் மட்டும் தான் பாவிக்கலாம்.
போகலாம்.
லேடிஸ் எல்லாம் ரெண்டு பாய்ச்சிக்கலாம்.
ஏன்டா எங்கட அதான் வேலைக்கு மிஸ்ஸி வீட்டில் எல்லாமே பார்த்து கொள்ளலாம்.
ஸ்கூல் வேலை வேலையிலோ எல்லா சேவைக்குமே பயன்படும். இது டியோ, ஹோண்டா டியோ பிஎஃப்ஆர்.
டியோ.
இது வந்து 2017-18 மாடல். இது என்ன ஒரு 560 அப்படி வரும்.
ரைட்டா.
ஓ, ஃபுல்லாக வேலையெல்லாம் செஞ்சு நீட்டாக தான் வச்சிருக்கு. ஒரு வேலையும் இல்லை.
ஓகே ஓகே
வந்து ஒரு பார்த்து விலையை காய்ச்சி சரி செஞ்சால் லீஸும் போட்டால் கொடுத்துடலாம்.
சரி.
டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்கு.
ஓகே ஓகே இது எவ்வளோ தூரம் ஓடி இருக்கு?
இது ஒரு 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓடி இருக்கு. டயர்லாம் ஓகே, குட் குட் தானே?
ஓ, டயர்லாம் புது டயர்லாம் போட்டிருக்கு.
ஆ, பார்த்து பார்த்து.
ஓ,
ஓகே, நாங்கள் பார்ப்போம். பஜாஜ் pulsar NS 200 ஒன்று நிற்கிது. இது என்ன மாதிரிண்ணா பைக் பார்க்க நல்ல கொடுத்துனா இருக்கு.
அது நல்ல சைக்கிள் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஓகே
பொடி கண்டிஷன், இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே.
பெட்ரோல் வந்து ஒரு விஜயனா 2018 17 17 30 18 வயசு.
பிஜி கிட்டத்தட்ட புது நம்பரா? ஆ, ரைட்டா. ஓகே ஓகே.
இது நல்ல சைக்கிள் உங்களுக்கு ஒரு 580 அப்படி தரலாம்.
580.
ஓ,
ஓகே, ரைட்டா. pulsar நம்மளா எத்தனை 50 வேலை செய்யும் இருக்கு?
50 வேலை செய்யும்.
50 இருக்கு.
50 வேலை செய்யும்.
ஓகே
இது BHY 2018 19 model.
Okay.
Apache 160.
Apache
ஓ, Apache 160 570 அப்படி வரும்.
570.
ஓ, Pulsar 180 Double number 2012 model, 2011 12 model.
okay. ம்.
ஒரு 380 அப்படி வரும்.
3 ரூபாய்.
ஓ, 380 அப்படி வரும். பெட்ரோல் 45 பில்சி. 180 என்னுடைய 150 இருந்தால் 50 55 மட்டும் பில்சி.
Right right. 180. Okay okay.
இது அப்பாச்சி 180 2016 17 மாடல்.
ம்.
ஃபுல்லாக ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்ச சைக்கிள், ஃபர்ஸ்ட் ஓனர், டயர் முழு எல்லாம் போட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு 480 அப்படி வரும்.
480.
ஓ, இதே மாதிரி தான்.
இப்போ கிட்டத்தட்ட இப்போ இது இந்த புது பைக் இப்போ இதுல வரது இல்லைன்னு அதான் என்ன?
புது வருது 4 வருஷம் ஆகுது வானம் வராமல்.
சரி சரி. புதுசாக எடுக்கல, செகண்ட் தான் பண்ணலாம்.
அதனால செகண்ட் ஹேண்ட் தான் வரும். செகண்ட் ஹேண்ட்
ஆனால் செகண்டாக பார்க்க போனால் சின்ன பைக் ஏதாவது ஒரு நம்மளா என்ன வந்து நாங்கள் பஜாஜ் டிஸ்கவர் அதில் பார்க்க போய் அதில் வெளியே 7 லட்சம் ரூபாய்க்கு மேலே போய்க்க இப்படி நான் பண்ணுறது அதான்.
அது இப்போ அது ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன்னா அப்படி புத்தக ஸ்ரீலங்கன் தான் வரும்.
அப்போ அப்படி நான் கூட இப்படி நான் பண்ணுறது லாபம் நினைக்கிறேன்.
இதில் ஆகும்.
என்ன?
ஓ, இதே மாதிரி தான் பிஎஃப் நம்பர் 2018. இதுவும் அப்படி 490 அப்படி வரும்.
490.
ஓ, சின்ன சின்ன வித்தியாசம் தான் வரும்.
சரி. ம் ம். இது ஹீரோ டிலக்ஸ்.
இது பார்த்தீங்கன்னா ஹீரோ டிலாக்ஸ் இது 2018 19.
ம் ம்.
இது 410 அப்படி வரும்.
410 வேணும்.
ஓ, இது எல்லாம் புதுசு போட்டிருக்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தானே, டயர் புதுசு, எலோ வீல் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச இதுதானே பைக்.
ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. ஓ, கம்ப்ளீட்டாக வேலையெல்லாம் செஞ்சிருக்கு.
ஓகே
சைக்கிள் ஃபுல்லாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து சரியா இருந்ததுன்னா உங்களை லீஸ் பேமெண்ட் பண்ணாலும் போட்டு தரலாம்.
ஓகே. போட்டு தரலாம்.
ஓ, உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி அதெல்லாம் செஞ்சு தரலாம்.
சரி.
இது பார்த்தீங்கன்னா கிளாமர், ஹீரோ கிளாமர் வந்து இது என்ன வந்து 70 மட்டும் வேலை செய்யும்.
ம்.
ஒரு லிட்டருக்கு 70 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
70 சொன்னேன். ரைட் ரைட்.
மேக்ஸிமம் 70. இது 2016 மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர் பைக். நல்ல வண்டி வந்து இது உங்களுக்கு ஒரு 390 அப்படி தரலாம்.
சரி. ஒரு 150 ஒன்று நிற்கிது. இது என்ன மாதிரி என்ன?
இது என்ன ஒரு 230 அப்படி வரும்.
230.
ஓ, இது ஃபுல்லாக ரிகன்சம் வேலை செஞ்சு நீங்கள் உங்களோட ஸ்டிக்கர் அடிச்சு ஃபுல்லாக டயர்லாம் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வேலை செஞ்சு வச்சிருக்கு.
ஓகே
உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை.
ஓகே. சரி சரி.
நீ வந்து பார்த்து எந்த வாகனம்னாலும் சரி வந்து பார்த்து உங்களை பிடிச்சி ஓடி பார்த்து எடுக்கலாம்.
Okay okay.
ஆனால் அந்த pulsar என்ன மாதிரி?
இது வந்து என்ன ஹீரோ பைக்.
ஓகே.
2013 மாடல்.
ம்.
இது வந்து ஃபுல்லாக ரீகண்டிஷன் செஞ்ச சைக்கிள்.
ஓகே.
இது ஒரு பைக் வந்து ஒரு 3.20 அப்படி வரும்.
3 ரூபா இருக்கும்.
ஓ.
ஓகே.
ஒரு லேடிஸ் இல்லை பேர்லாம் இருக்கு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒன்று பைக் தான்.
இப்போ நாங்கள் இந்த பைக்கில் வேண்டிக்க இதுக்கு செகண்ட் மார்க்கெட் இப்போ நாங்கள் விற்கணும்டா அது இது எப்படி இருக்கும்?
ஓ. ஓ, ப்ளஸ் இது செகண்ட் மார்க்கெட் இருக்கு. இது நீங்கள் வேண்டி போட்டு அவசரத்தை விற்கிறாலும் விற்கலாம்.
ஆ.
அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்கள் வேண்டி போட்டு விற்க போறீங்கன்னு சொன்னா நீங்கள் எங்கள்கிட்டயே கொண்டு வரலாம் திருப்பி.
ஓகே.
நாங்களே சின்ன வருமானம் கழிச்சு போட்டு நாங்களே திருப்பி எடுப்போம்.
Right right.
அது பிரச்சனை இல்லை.
வீடியோ பார்த்துட்டு உங்கள்ட்ட தொடர்பு கொண்டு போகணும்னு சொன்னா உங்கள்ட்ட ஒரு வாட்ஸ்அப் இலக்கங்கள் ஏதாவது இருக்கா?
ஓ. ஓ, இருக்கு.
ஓகே, சொல்லுங்க நம்பர்.
077 72 64 513.
ஓகே. ஓகே, இந்த நம்பர் வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் போட்டு விட்றேன். இப்போ என்ன இலங்கையில வந்து வாகனத்துக்கு வந்து இறக்குமதிக்கு அனுமதி இல்லை.
ஓ.
இப்போ நாங்கள் இந்த பைக்கில் வேணும்னா இதுக்குரிய பார்சலுக்கு என்ன மாதிரி கிடைக்குதா?
பார்சல் இல்லாமல் இருக்கு. ஓ, எல்லா பார்ட்ஸும் இருக்கு.
எல்லாம் கிடைக்கக்கூடிய ஏன்னா
ஓ, ஒரு சில பார்ட்ஸ் இருக்காது.
ஆ.
அதை ஆர்டர் பண்ணா கம்பெனியில் ஆர்டர் பண்ணா எடுத்துருவாங்க.
எடுத்துருவாங்க.
மற்றபடி எல்லா பார்ட்ஸும் இருக்கு.
இருக்குது.
ஓ.
மற்றது இப்போ எல்லா புத்தகங்களும் உங்கள்கிட்ட வாகன புத்தகங்கள் எல்லாம் இருக்கா? எல்லாமே அதெல்லாம் உடனே கிளியர் பண்ணி தருவீங்க.
டாக்குமெண்ட் எல்லாம் கிளியரா இருக்கு. ஓ, உடனே கிளியரா எல்லாம் இருக்கு.
Okay okay.
சகல டாக்குமெண்ட்ஸும் இருக்கு.
ஓகே.
தேவையான புத்தகம், இன்சூரன்ஸ், ஐசிஓபி, டிரான்ஸ்ஃபர் முழுக்க தருவோம் நாங்கள்.
எல்லாமே உடனே. ஓகே ஓகே. மற்ற வந்து இப்போ நாங்கள் இன்னொரு மெக்கானிக்கை கூட்டி கொண்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம் வேணும்.
ஒரு தரலாம் பார்க்கலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. வந்து நீங்கள் மெக்கானிக் கூடிய படியாக பார்த்து எடுத்துட்டு போகலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகேண்ணா, எல்லா பைக்கையும் பற்றி வடிவா சொல்லுனீங்க. நன்றி அண்ணா.
ஓ, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்கள் பார்த்து எடுங்க.
ஓகே, நன்றி நன்றி அண்ணா.
சரி அண்ணா, ஓகே.
இங்க இருக்கிற ரெண்டாம் தர வாகனங்கள், அதாவது பாவிச்ச வாகனங்கள் வந்து உங்களுக்கு காட்டிப்பேன். என்னென்ன பைக்ஸ், என்னென்ன விரல் நிற்கிறவங்களை தான் காட்டிப்பேன். இந்த வாகனங்களை பிடிச்சிருந்தா உங்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு மெக்கானிக் கூட்டி கொண்டு வந்து நீங்க பார்த்து உங்களால் வேண்ட முடியும். இது போல நிறைய வாகன வீடியோக்கள் இந்த சேனல்ல தொடர்ந்து வேற இருக்கு. அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வேணுமெண்டா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேல உள்ள பெல் பட்டனை அமைத்து வைங்க. அப்ப நாம் ஒரு வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்தடையும்.